வணக்கம் மழலை மலர்களே. 78வது சுதந்திர தின விழா. காந்தி குஜராத்தில் பிறந்தது இந்த அகிம்சை நிலா, தேச விடுதலைக்காய் பாடுபட்டு வந்தது உலா. அன்பும் எளிமையும் இவர் ஆயுதமானது, இவர் மீண்டும் பிறக்க எங்கள் தேசம் எங்குது. நேரு செல்வசீமான் குடும்பத்தில் பிறந்தாலும் தன்னலம் என்பதை மறந்தாரே, 25 ஆண்டுகள் சிறையில் கழித்தாரே. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் இவர்தானே. சுபாஷ் சந்திரபோஸ் கல்கத்தாவில் பிறந்தாரே, மக்கள் கல்கத்தா சிங்கம் என்று அழைத்தாரே. அச்சம் என்றால் என்னவென்று அகிலத்திடம் கேட்டாரே. இந்திய இராணுவ கம்பெனியை படைத்தாரே. வ.உ. சிதம்பரனார் இவர் ஒரு வழக்கறிஞர். தன் சொத்துக்களை எல்லாம் இழந்து அந்நியரை எதிர்த்து கப்பல் விட்டு வணிகம் செய்தாரே. 40 ஆண்டுகள் சிறையில் கழித்தாரே. பாரதியார் இவர் எட்டயபுரத்தில் பிறந்தார். தன் பாடல்களால் சுதந்திர உணர்வை ஊட்டினார். ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடினார். நன்றி, வணக்கம்.